Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள், உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த விதமான ஒரு ஹெசிடேஷன் இல்லாமல் நீங்கள் யோசிக்க கூட வேணாம், எங்களுக்கு இந்த தகவல் வேணுமா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக அந்த தகவலை பற்றி நான் உங்களுக்கு எபிசோடாக கொடுக்குறேன். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கஷ்டப்படுற ஒரு விஷயம், நிறைய பேர் தொடர்ந்து யோசிச்சுட்டே இருக்கிற ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைகளை சந்தோஷமா வளர்த்துடுறோம். எல்லா பெற்றோர்கள் சந்தோஷமா வளர்த்துட்டு இந்த திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்பொழுது என்னமோ தெரியலமா அவ்வளவு தடை இருக்கு. இந்த தடைகள் அப்படின்றது ரெண்டு விதமா நம்ம சொல்லலாம். ஒண்ணு, ஜோதிட ரீதியான ஒரு தடையே இருக்கும். நாங்க ஜோசியரை பார்த்தோம், அவர் சொன்னார் இல்லை இந்த கிரகம் சரியில்லை, அது சரியில்லை, திருமணமே நடக்காது. அந்த தடை ஒண்ணு. இன்னொரு தடை என்னன்னா, திருமணம்லாம் பார்த்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடும், உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போகும். ஆனா என்னமோ ஒரு பிரச்சனை வந்து ஒரு தடங்கள் வந்து நின்று போச்சு. எத்தனையோ வருஷ காலமாக நாங்க பார்த்துட்டே இருக்கோமா, பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல. இந்த மாதிரி திருமண தடை நீங்க காஞ்சி மகாபெரியவர் சொன்ன ஒரு அற்புதமான பூஜையை பத்தி தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்ப்போம். இப்ப அந்த பூஜை என்ன, காஞ்சி மகாபெரியவர் இந்த பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம எல்லாருமே அம்பாளை நிறைய வழிபடுவோம் இல்லையா? ஒரு திருமணம் அப்படின்னாலே என்ன பண்ணுவோம், இந்த குங்குமம் முதல்ல கொடுக்குறோம். திருமணமான பெண்களுக்கு நம்ம குங்குமம் கொடுக்குறோம். அப்போ அந்த குங்குமம் வந்து நிறைய திருமணமான பெண்கள், இந்த இடத்துல நான் அதை நிச்சயமா சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல திருமணமான பெண்கள் கண்டிப்பாக குங்குமம் வைக்கணும். அது எதற்காக அப்படின்றத நம்ம இன்னொரு ஒரு ஆன்மீக தகவல்ல பார்க்கலாம். ஆனா திருமணமான பெண்கள் நிறைய பேரு அது என்னமோ தெரியல, இந்த இடத்துல குங்குமம் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தயக்கமா இல்லை என்னன்னு தெரியல, வைக்காம இருக்காங்க சில பேர். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அதற்கெல்லாம் வெக்கம் படுறது அதுக்கு தேவையே கிடையாது. அப்போ திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கை முழுக்க யாரு கூட திருமணம் நடக்குதோ, அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, அது ஒரு சேர்ந்த ஒரு லைஃப், ஒரு வாழ்க்கை அப்படின்னு வாழும் பொழுது அது நிம்மதியாக இருக்கணும்.
அந்த திருமணத்துல மத்தவங்க கூட ஏமாற்றங்கள் இருக்கக்கூடாது, மத்தவங்க கூட நிம்மதி, அதாவது வீட்டுக்குள்ளேயே நிம்மதி இருக்காது, மத்தவங்கனால சண்டை இருக்கும். இந்த மாதிரி திருமணத்துக்கு பிறகு இவ்வளவு விஷயங்கள் இருக்கே, அந்த திருமணம் முதல்ல நல்லபடியாக நடக்கணும். திருமணமே நடக்கல அப்படின்னு பல பேர் யோசிக்கிறோம். அந்த மாதிரிதான் 1960ஆம் வருடம் 1960ல ஒரு பெற்றோர் போய் கேட்டிருக்காங்க காஞ்சி மகாபெரியவர்கிட்ட போய், சுவாமி என்னமோ தெரியல, எங்களோட குழந்தைக்கு நாங்க வரன் மாறி மாறி பார்த்துட்டே இருக்கோம், ஆனா பெரியவா எங்க குழந்தைக்கு ஒரு நல்ல வரனே அமையல, நீங்க தான் பெரியவா ஏதாவது இதுக்கு ஒரு எங்களுக்கு என்ன பிராயச்சித்தம், ஒரு பாவம் நாங்க பண்ணியிருக்கோமா, அதுக்கு என்ன பிராயச்சித்தமோ, எங்க ஏதாவது போய் பரிகாரம் பண்ணணுமா, நீங்க அதையும் சொல்லுங்க பெரியவா, கண்டிப்பா நாங்க பண்றோம் அப்படின்னு சொன்னோடனே காஞ்சி மகா பெரியவர் ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பூஜை சொன்னாராம். அந்த பூஜைக்கு பேரே பவானி அம்மன் பூஜை. சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பூஜை பண்ணுங்க. ரொம்ப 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 அற்புதமான ஒரு பூஜை. இப்ப நீங்க போட்டோல இப்ப பாக்குறீங்க பாருங்களேன், இவங்க தான் பவானி அம்மன். ஏன்னா பொதுவாக நீங்க பவானி அம்மன் நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் வரும். உங்களுக்கு எதுன்னு தெரியாததுனால இந்த பவானி அம்மனோட போட்டோ உங்களுக்கு நான் இதுல காமிக்கிறேன். இதை மாதிரி நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி நீங்க ஒன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ரேம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எப்படி சௌரியமோ. ஒரு திருவுருவ படம் இந்த மாதிரி கண்டிப்பாக வேணும் இந்த பூஜைக்கு. இப்போ காஞ்சி மகாபெரியவர் என்ன சொல்றார், இந்த பவானி அம்மனோடைய படம் வச்சுட்டு அவங்க அவங்களுடைய வீட்டுல முதல்ல இது யாரு பண்ணணும்னா பெற்றோர்கள் குழந்தைங்களுக்காக பண்ணலாமா அப்படின்னா கூடாது. யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்க தான் இந்த பூஜையை பண்ணணும். அதுல நான் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கேன்னு நினைக்கிறேன். என்னுடைய குழந்தைக்காகணும் நான் பண்ணலாமா அப்படின்னா கூடாது. உங்களுடைய குழந்தை யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அவங்க தான் பண்ணணும். இப்போ வந்து ஆண்களுக்கு ஒரு பொண்ணு பாக்குறோமா அப்பனா எங்க பையன் பண்ணலாமா? தாராளமா உங்க பையன் பண்ணலாம், தவறே கிடையாது. இப்போ அவங்கனால முடியல, வேற ஏதோ இடத்துல இருக்காங்க, something is better than nothing மாதிரி கண்டிப்பாக இந்த பூஜையை நீங்க பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்து உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டுல இருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஏன்னா தினசரி பூஜை இது, தினம் பண்றதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, இடம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பெற்றோர்களான நீங்க இந்த பூஜையை பண்ணலாம். ஸோ இதுல நான் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கேன். இப்போ இந்த பூஜை முறை காஞ்சி மகாபெரியவா எப்படி சொல்லியிருக்கார் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நம்ம ஸ்கிரீன்ல பார்த்த மாதிரி பவானி அம்மனுடைய திருவுருவ படத்தை நீங்க தரையில என்னைக்குமே சுவாமி படம் வைக்க வேண்டாம். ஒரு மணப்பலகை போட்டு அதற்கு மேல கோலம் போட்டு இந்த பவானி அம்மனோட படத்தை இந்த ஃப்ரேம் மாதிரி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த ஃப்ரேமை நீங்க வைக்கணும்.
வச்சுட்டு நீங்க பூஜை பண்ற அந்த காலையில அன்னைக்கு அந்த படத்தை துடைக்கிறது அதெல்லாம் பண்ண வேண்டாம். முந்தின நாளே படம் தொடச்சிட்டு அந்த எந்த நாள் நீங்க சௌரியப்படுறதோ, முடிஞ்சா வெள்ளிக்கிழமையில இந்த பூஜை ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க இந்த பூஜை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முந்தின நாளே இந்த பவானி அம்மன் படத்தை எல்லாம் தொடச்சு தேவையான பூஜைக்கு தேவையான பூக்கள் என்ன பூ முடியறதோ நீங்க அதை வாங்கிக்கலாம். அந்த பூவை வாங்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காஞ்சி மகாபெரியவர் இதற்கான ஒரு ஸ்லோகமே கொடுத்திருக்கார். அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் முதல் நம்ம பார்க்கலாம். அதற்கப்புறம் இந்த ஸ்லோகத்தை சொல்லிண்டே இந்த பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதனால இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு உங்களுக்கு லிரிக்ஸ் வந்து ஸ்கிரீன்ல வரும். நீங்க என் கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணி இந்த லிரிக்ஸ் எழுதிக்கோங்க. இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம். சரண்யே வரேண்யே ச காருண்ய மூர்த்தே ஹிரண்யோதராத்யை ரகன்யே சுபுண்யே பவாரண்ய பீதேஷ்ச மாம் பாஹி பத்ரே நமஸ்தே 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 பவானி. சரண்யே வரேண்யே ச காருண்யமூர்த்தே ஹிரண்யோதராத்யை ரகன்யே சுபுண்யே பவாரண்ய பீதேஷ்ச மாம் பாஹி பத்ரே நமஸ்தே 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 பவானி. இந்த ஸ்லோகம் நம்ம பார்த்துருக்கோம். கடைசியில அந்த நமஸ்தே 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 பவானி அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பா நம்ம உணர்வோம். அதாவது பவானி அம்மன் கிட்ட மனசார நமஸ்காரம் பண்ணி, அம்மா தாயே எங்களோட கஷ்டங்கள் எல்லாம் போய் திருமணம் கைகூட வேண்டும் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கிறோம். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்லோகத்தை சொல்லி தினசரி பூஜை இது. இந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல ஆரம்பிக்கிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளோடைய அந்த இடது திருவடி இருக்கு இல்லையா, திருவடி கொஞ்சம் மேலேந்து நீங்க ஆரம்பிக்கணும். அதாவது இந்த போட்டோட சைட்ல இந்த முதல்ல சந்தன பொட்டு வச்சு அதற்கு மேல ஒரு குங்கும பொட்டு வைக்கணும். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அடுத்தது சனிக்கிழமை இந்த பூஜை பண்ணும் பொழுது அதற்கு மேல மறுபடியும் ஒரு சந்தன பொட்டு ஒரு குங்கும பொட்டு, மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை பண்ணும்போது அதற்கு மேல ஒரு சந்தனம், அதாவது மேல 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 வச்சுட்டு வரணும். எப்படி இடது திருவடிக்கு பக்கத்தில் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அம்பாளுடைய உருவத்தை சுத்தி அப்படியே நீங்க சந்தனம் குங்குமம் வச்சுட்டு வந்து கரெக்டா இடது திருவடியில முடியும் அது. அந்த மாதிரி தினம் தினம் வச்சுட்டு வரும்பொழுது காஞ்சி மகாபெரிவா என்ன சொல்லியிருக்கார், ஒரு பிரதட்சணம், அதாவது ஒரு சுத்து இந்த படத்துல நீங்க குங்குமம் போட்டு வைக்கிறீங்கல்ல, சந்தனம் குங்குமம், இந்த ஒரு சுத்து முடியறதுக்குள்ள திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது தினம் நீங்க வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை தினம் குறைஞ்சபட்சம் 18 முறை சொல்லணும். அந்த சந்தனம் குங்குமம் வைக்கும் பொழுதும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டே நீங்க வைக்கணும். முதல் நாள் வந்து உங்களுக்கு இந்த ஸ்லோகம் மனப்பாடம் ஆகாது. அதனால நீங்க பார்த்துட்டே அப்படியே சந்தனம் குங்குமம் வைங்க. அப்படியே சொல்ல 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 ஒரு 3வது நாளே உங்களுக்கு பைஹார்ட் ஆயிடும். அந்த ஸ்லோகம் சொல்ல சொல்ல சந்தனம் குங்குமம் வச்சுட்டு வாங்க அழகா. அதுக்காக நம்மளுக்கு சீக்கிரம் திருமணம் கை கூடும் பெருசு பெருசா வைக்க வேண்டாம். அழகா நம்ம கையால சின்ன சந்தனம் போட்டு அதுக்கு மேல குங்குமம் போட்டு உருவம், அம்பாளோட உருவத்தை சுத்தி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இடது திருவடியில முடிக்கணும்னா அது பக்கத்துல தான் நீங்க ஆரம்பிக்கணும். அதனாலதான் அந்த திருவடிக்கு பக்கத்துல, திருவடியில தான் ஆரம்பிக்கிறோம். ஆனா பக்கத்திலே இந்த உருவம் முடியிற மாதிரி திருவடியில முடியிற மாதிரி நம்ம பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக திருமணம் கைகூடும். பல பேருக்கு இது நடந்திருக்கு. உங்களுக்கும் நீங்க திருமணம் பார்த்துட்டு இருக்கீங்க, வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணுங்க. இதுல பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், மாதவிடாய் காலத்துல இந்த பூஜை பண்ணலாமா அப்படின்னா அந்த 3 நாட்கள் கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணக்கூடாது. ஆனா மனசுல அவ்வளவு நம்பிக்கை ஸ்ரத்தையா இந்த பூஜை பண்ணுங்க. மகாபெரியவா சொன்ன மாதிரி இது முடியறதுக்குள்ள கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இந்த பூஜை முறையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.